இளைஞர்களுக்கு அடிப்படை தேவை அப்படின்றது வேலை வாய்ப்பு. ஒவ்வொருத்தருக்கும் தமிழ்நாட்டில் கல்வி எப்படி உறுதி செய்யப்படுதோ அதே மாதிரி வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்படுது. அதற்கான ஒரு உதாரணம் தான் தமிழ்நாடு அரசனுடைய இந்த திட்டங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு முழுக்க பல்வேறு துறைகள் மூலமா கள ஆய்வு அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டது. அந்தந்த மாவட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க, எவ்வளவு பேர் பாதியில படிப்பை நிறுத்திட்டு வேலை பார்க்காம இருப்பாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களை கண்டுபிடிச்சு அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் திட்டம் தான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய திட்டம். அதற்காக அங்காங்கே வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. அந்த முகாம்கள் மூலமா தேர்வு பண்ணப்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு பக்கம் திறன் பயிற்சி கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான பணி வாய்ப்பு அப்படின்றது ஏற்படுத்தி தரப்படுது. அப்படி தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பணி வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்ற நோக்கத்துல சமீபத்துல வேலைவாய்ப்பு முகாம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலமா நடைபெற்றது. அந்த வேலைவாய்ப்பு முகாம்களை பங்கேற்று அதன் மூலமா முருகப்பா குழுமத்துல தற்போது திறன் பயிற்சி பெற்றுட்டு வரக்கூடிய தென் மாவட்ட பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. விரைவில் இவர்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கப்பட இருக்கு. தொடர்ந்து இந்த இளைஞர்கள் கிட்ட எல்லாம் பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். நான் சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்தால உங்களுக்கு பல்வேறு நிறுவனங்கள்ல வந்து வேலை வாய்ப்பு அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா உங்களுக்கான திறன் பயிற்சி அப்படின்றது தற்போது முருகப்பா குழுமம் மூலமா வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு வேலை அப்படின்றது உங்களுக்கு எவ்வளவு பெரிய கனவு? உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் மாடசாமி. நான் கோயில்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். வேலைங்கிறது குடும்பத்துக்கு வந்து ஏற்றாற் போல். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோடய கனவு. அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இப்போ எனக்கு இந்த வாய்ப்பு என்னை தேடி வந்த மாதிரி வந்திருக்கு. இதை நான் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபேமிலிக்கு ரன் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது.
உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன படிச்சீங்க?
6லேருந்து 12 வரைக்கும் வந்து எங்கள் உள்ளூர்லேயே படித்தேன். வானரமுட்டிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் 12 வரைக்கும் முடிச்சுட்டு சங்கரன்கோயில் பக்கத்தில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஒரு கல்லூரி ஒன்று இருக்குது. அதில் தான் நான் பிஏ எக்கனாமிக்ஸ் முடித்தேன். அது வந்து 2013 to 16 வருஷத்தில் நான் வெளியே வந்துட்டேன். முடித்து வந்ததுக்கப்புறம் உள்ளூரில் வந்து எங்களோட தாத்தாவோட பண்ணை இருந்தது. கலெக்டர் தாத்தாவோட பண்ணை, கோழி பண்ணை, முட்டை பண்ணை. அதில் வந்து ஒரு 6 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோவா வந்து குடும்பத்துக்கு வந்து ரன் பண்ண முடியல. இது வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மேலே ஒரு படிக்கு மேலேயே வந்து அதிகமான சம்பளம் வந்து வந்திருக்கு. அப்பா கிடையாது, அம்மா மட்டும் இருக்காங்க. அவங்க வந்து வேலை பார்க்க முடியாது, வயசாகிட்டு.
திருநெல்வேலி மாதிரி தென் மாவட்டங்கள்லேருந்து சென்னைக்கு வந்து இப்போ நீங்க இதற்கான பயிற்சியை ஒரு அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கறதுன்றது எப்படி இருக்கு?
அது ஒரு என்னுடைய லட்சியம், கனவு, என்னுடைய கனவு அதை வந்து நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கான நம்பிக்கை எனக்குள்ள இருக்குது.
என்னோடய பேர் சூர்யா. நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிலேருந்து வந்திருக்கேன். 12 வரைக்கும் உள்ளூரில் தான் படித்தேன். காலேஜ் வந்து கோவில்பட்டி கவர்மெண்ட்டு காலேஜ், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்தேன். முடித்ததுக்கப்புறம் அடுத்து எம்ஏ படித்தா தான், அடுத்து பிஏ தமிழ் படித்து முடித்தேன். அடுத்து எம்ஏ படித்தா தான் எங்கேயும் வேலைக்கு போக முடியும்ன்ட்டு இருந்தேன். வேலை எதுவும் இல்லை. எங்கள் அப்பா மேற்கொண்டு படிக்க சொன்னார். சரி, எனக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தூத்துக்குடியில் வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது அப்படின்னு எங்கள் அத்தை மூலிமா எனக்கு தெரிய வந்தது. அங்கே போனேன், இந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டோன்னே வந்துட்டேன்.
வேலைக்கு போவேணாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு நீங்க ஏன் வேலைக்கு போவேணாம்னு நினைச்சீங்க?
படிப்பு அவ்வளோதான் வருது, அதுக்கு மேலே வரல.
சரி, அரசாங்கம் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு திறன் சார்ந்த ஒரு பயிற்சி கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு வேலையும் கொடுக்க போறாங்கங்கும் போது இந்த வேலை அப்படின்றது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது?
ஊரில் இருக்கும்போது வேலைங்கிறது தெரில. இங்கே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். இங்கே நல்லா இருந்துச்சு. சரி, இது மூலிமா புரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிக்காண்டி வந்துட்டேன்.
அப்போ இது மூலமா உங்களை மாதிரி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க இது வரைக்கும் தெரியாமல் இருக்காங்க, இது மூலியமாச்சும் தெரிஞ்சு நிறைய பேர் வரணும் அப்படின்றது.
என் பேர் சபரிநாதன். நான் திருநெல்வேலி மாவட்டம். நான் 10th முடிச்சுட்டு 10th வரையும் நான் உள்ளூரில் தான் படித்தேன். படிச்சுட்டு ஐடிஐ படித்தேன். ஐடிஐ படிச்சுட்டு ஐடிஐ எலக்ட்ரிஷியன் படித்தேன். எலக்ட்ரிஷியன் ஒர்க்காகவே நான் பார்த்துட்ருந்தேன். அதை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இடையில தூத்துக்குடியில் வந்து ஜாப் இந்த மாதிரி கால்ஃபர் பண்ணாங்க. அதை வந்து அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணதில் அங்கே முருகப்பாவில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சி. அதில் முருகப்பாவுக்கு வந்தேன். நான் வந்து இங்கே 2 month training course இது ஃப்ரீ தான் எல்லாமே. நமக்கு வந்து ஃபுட்டு, தங்குற இடம் எல்லாமே நமக்கு ஃப்ரீ தான். நான் இப்போ இங்கே வந்து இங்கே 1 மந்த் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ இங்கே தான் ட்ரைனிங்லாம் இங்கே தான் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் நல்லா கொடுக்குறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு
அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா கூலி வேலை பார்க்குறாங்க.
சரி, இந்த வேலை உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்? இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, இப்போ திறன் பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு அடுத்த மாசம் உங்களுக்கு வேலைன்றது கையில வந்துடும். அப்போ அந்த சம்பளம் அப்படின்றது உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்?
அது என்னோடய ஃபேமிலியும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். போதுமான ஊதியம் நம்ம இருக்கிற அங்கே இருக்கிற லோக்கலால் பார்த்தா அந்தளவுக்கு இல்லை. இங்கே இருந்தால் கூட ஓரளவுக்கு நமக்கு இங்கே தான் சம்பளன்றது நமக்கு ஓரளவுக்கு வீட்டுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது சம்பளம். ஸ்டார்டிங்கே ஒரு 18 ரூபா அந்த மாதிரி வரும்.
என்னோடய பேர் மகேஸ்வரன். நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் கழுகுமலை அந்த இதில் வரேன். நான் 12th வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து அப்புறம் ஐடிஐ, கவர்மெண்ட் ஐடிஐ கடையநல்லூரில் போட்டேன். அதை முடிச்சுட்டு வயர்மேன் எடுத்து படித்தேன். முடிச்சுட்டு அப்புறம் லோக்கலில் ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம், வயர்மேன் அந்த எலக்ட்ரிஷியன் சம்மந்தமாக ஓனாக பண்ணலாம் அப்படின்ட்டு லோக்கல்லே தெரிஞ்சவங்க அண்ணன் அவங்க கூட வேலைக்கு போனேன். போயிட்டுருந்தேன். சரி, வேலைக்கு போனாலும் பேசிக்கான ஐடியா எதுவுமே இல்லை. நார்மலாக அவங்கள எல்லோரும் பார்க்குற மாதிரி தான் பார்த்தேன். பேசிக்காக ஐடியா எதுவுமே கிடையாது. அப்போது சொன்னாங்க, இந்த மாதிரி தூத்துக்குடியில் வேலை வாய்ப்பு முகாம் நடக்குது அப்படின்ட்டு ரிலையன்ஸ் அவங்க சொன்னாங்க. சரி போவோம், போய் அட்டன் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து அட்டன் பண்ணேன். அங்கேருந்து முருகப்பாவில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது, வந்தேன். வந்துட்டு இங்கே இப்போ நல்லா பேசிக்கெல்லாம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இப்போ நான் ஒரு ஓனாக இது முடிஞ்சு ஓனாக போய் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு
நீங்க உங்க ஊர்ல இருந்து வந்த மகேஸ்வரனுக்கும் இப்ப இந்த முருகப்பா குழுமத்துல அரசாங்கம் மூலமா கிடைச்சிருக்கக்கூடிய இந்த திறன் பயிற்சி எடுத்த பிறகு இருக்கிற மகேஸ்வரனுக்கும் என்ன வேறுபாடு பாக்குறீங்க?
அவ்வளவு நாலேஜ் எதுவுமே கிடையாது. நான் அதாவது இப்போ வீட்டில் ஓனாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கூட போயிருந்தேன். அங்கே வந்து பேசிக்காக இந்த இது இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு அந்த இது அப்படிலாம் தெரியலை. நான் பாட்டில் பார்த்தேன், வேலை பார்த்தேன், அந்த மாதிரி இருந்தேன். இங்கே வந்து தான் பேசிக் என்னது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே என்னது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் தெளிவாக ஆயிருக்கிறேன், அவ்வளோதான்.
அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, அப்பா கூலி வேலை தான் பார்க்காங்க.
இப்போ உங்களுக்கு நீங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு வரக்கூடிய வருமானம் அப்படின்றது உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியமானது?
அப்பாவால் முடியாது, ரொம்ப வயசாகிடுச்சி. அம்மாவுக்கு உடம்பு முடியாது, அதனால் வீட்டில் தான் இருக்காங்க. அப்பா வருமானத்தை வச்சு குடும்பத்தை ரொம்ப ரன் பண்ண முடியல. அதே ரொம்ப அம்மா மெடிக்கலு அந்த இது போய்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப இதாக தான், கஷ்டம்தான். நான் இப்போ இங்கே வந்து இருக்கிறதுனாலயே அப்பாவால் ரொம்ப ஓட்ட முடியல. நான் அங்கே ஊரில் இருக்கும்போது ஏதாவது சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்து இருக்கறதுனால அங்கே ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக வேலைக்கு போயிடணும், அவ்வளோ.
என் பேர் வந்து சக்தி முருகன். நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நாகலாபுரத்துலேருந்து வரேன். 10th முடிச்சுட்டு வீட்டில் சும்மா தான் இருந்தேன். பிரேக்கப் டைம் தான் இருந்தேன். அப்புறம் பஸ்ஸில், ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து கண்ட்ராக்டாக ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் இங்கே தூத்துக்குடியில் ஜாப் ஃபேர் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அங்கே போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் இங்கே முருகப்பா குரூப்ஸு வந்தேன். முருகப்பா குரூப்ஸில் வந்து எனக்கு இங்கே வந்து வர்றதுக்கே ஃபஸ்ட்டு எனக்கு கான்செப்ட் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் சரி நம்ம எப்படியாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுலேருந்து நல்லா நல்லா ட்ரைனிங் வந்து நல்லா சொல்லித்தராங்க, புரிஞ்சிக்கிறோம், ப்ராக்டிக்கலாக பண்ணுறது எல்லாமே புரியுது. அதனால் எனக்கு இங்கே இருக்கணும், எப்படியாவது நம்ம வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் எனக்கு வந்துருச்சு.
ஊர்ல இருந்து வந்த பிறகு இங்க வந்து எவ்வளவு நிறைய கத்துக்கிட்டீங்க நீங்க, நிறைய விஷயங்கள்?
ஏசி பற்றி கற்றுக்கிட்டேன். அப்புறம் வீட்டை பிரிஞ்சிருந்தால் நம்ம நல்லா வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி கற்றுக்கிட்டேன்.
இது எவ்வளவு முக்கியம் இந்த வாய்ப்பு உங்களுக்கு?
இது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நாங்கள் வந்து விவசாயம் தான் பார்க்குறோம். அப்பா இல்லை, அம்மாவும் பாட்டி தான். அம்மாவுக்கு வந்து அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போயிடும். அம்மாவுக்கு வந்து ஆஸ்பத்திரி அப்படின்ட்டு அலையிறதுக்கே ரொம்ப செலவாயிடும். விவசாயம் பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால தான் நான் 10த்தோடு நின்றுட்டு இந்த மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸில் கண்ட்ராக்டாக ஒர்க் பண்ணேன். இது எனக்கு கிடச்சிச்சி. கிடச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு, வீட்டை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க?
ஆர்என்டிஎஸ்சி இருக்குது, ஹவுஸ் ஒயரிங்கு, மெக்னானிஸு, அப்புறம் 4 வீலர், ஃபோல் கிளிப்பு இதெல்லாம் இருக்குது.
இப்போது நான் எடுத்தது ஹவுஸ் ஒயரிங் எடுத்துருக்கிறேன். ஹவுஸ் ஒயரிங் ரீவைண்டிங்ட்டு அந்த இது, அப்புறம் ஆர்என்டிசி, ஃபோர் கிளிப்பு, 4 வீலர் 2 வீலர் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த மாதிரி முருகப்பா குரூப் மாதிரி ஒரு பெரும் நிறுவனத்துல உங்களுக்கு ஒரு திறன் பயிற்சி அப்படின்றது வந்து பெரிய விஷயம். இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துல உங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒருவேளை நீங்களே இந்த பயிற்சியை போய் தனியா போய் கத்துக்கணும் அப்படின்னா அதுக்காகிற செலவுன்றது வந்து வெளியே வந்து அதிகமா இருக்கும். அப்போ இந்த பயிற்சி எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு?
வெளியே கற்றுக்கிட்டோம்னா அதெல்லாம் முடியாதுங்க. வெளியே போய் கற்றுக்கிட முடியாது. இங்கே கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி முருகப்பா தாராங்க அப்படின்னு சொல்கிறது அது சொல்லலாம். அது நல்ல வாய்ப்பு தான் இதெல்லாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கிடச்சது அதான்.
தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி.
நான் வந்து ஹவுஸ் ஒயரிங் அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். இங்கே மொத்தம் வந்து 9 கோர்ஸ் இருக்குது. 9 course house wiring, R&DC, welding, 4 wheeler, 2 wheeler, forklift, maintenance, இன்னும் ஒரு 9 டிபார்ட்மெண்ட் இருக்குது. 9 டிபார்ட்மெண்ட்லேயும் 20% வந்து தேரியாகவும் 80% ப்ராக்டிக்கலாகவும் சொல்லித் தராங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து OJT on the job training அப்படின்ட்டு டேரெக்டாக கம்பெனி இந்த மாதிரி லேபு அந்த மாதிரி கூட்டு போய் டேரெக்டாக எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாமே ஃபுல்லாக சேஃப்டிலாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஃபுல்லாக நல்லா சொல்லித் தராங்க.
தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு?
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. தமிழ் அரசாங்கத்துக்கும் திறன் மேம்பாட்டு மையத்துக்கும் முருகப்பாவுக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி இளைஞர்கள் இதை பார்த்து வந்தாங்கன்னா அவங்களும் இன்னும் வாய்ப்பு அவங்களுக்கும் இன்னும் நிறைய இடம் இருக்குது. அவங்க வந்து பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுறாங்க, அவங்க ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கும்.
இந்த வாய்ப்பு தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க, இப்படி ஒரு திறன் பயிற்சி.
ஆமாம்,
அப்போ தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுவே போதும் எனக்கு. வாய்ப்பு என்னை தேடி வந்திருக்கு. நான் அந்த வாய்ப்பை தேடி போகலை, வாய்ப்பு என்னை தேடி வந்திருக்கு. எல்லாருமே வந்து வேலையை தேடி அந்த வாய்ப்பை தேடி போவாங்க. நாங்கள் வந்து இந்த வாய்ப்பு என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து கிராமத்தில் இருந்து வளர்ந்துட்டோம். அதனால் அந்த வாய்ப்புங்கிறது நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம். வேலை எல்லோரும் வந்து வேலையை தேடி தான் நம்ம எல்லாம் போவோம், ஓடுவாங்க. இந்த வேலையே நம்மளை தேடி வந்திருக்குங்கும்போது அதுவே பெரிய வாய்ப்பு தான். அது வந்து எனக்கு ரொம்ப கனவாக நினச்சிக்கிறேன். ரொம்ப நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
மாடசாமி சொன்ன மாதிரி வாய்ப்பு அப்படின்றது இவர்களை தேடி தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்திட்டு இன்னைக்கு முருகப்பா குழுமம் மாதிரியான ஒரு குழுமத்துல அவர்களுக்கான திறன் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் 2 மாத காலத்துல அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது கிடைக்க போகுது. இப்படி தென் மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கான பெரிய வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கமா ஒரு வேலை வாய்ப்பு முகாம் மூலமா ஏற்படுத்தி கொடுத்து இன்னைக்கு அந்த பிள்ளைகள் திறன் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பேசலாம்.
என் பேர் கனகராஜ், தூத்துக்குடிலேருந்து வரேன். படித்தது பிஇ மெக்கானிக்கலு. இங்கே முருகப்பா வந்து ட்ரைனிங் கொடுக்காங்க. Maintenance, mechanical, electrical, AC mechanical எல்லாமே ட்ரைனிங் கொடுக்காங்க. எல்லாம் நல்லா சொல்லித் தராங்க. இப்போ நம்ம வெளியே கற்றுக்கிட்டு நம்ம ஒரு 3 வருஷம் 2 வருஷம் கற்றுக்கிறத இங்கே 2 மாதத்துல கற்றுக்கலாம். அந்த மாதிரி நல்லா இருக்குது.
பிறகு ஹாஸ்டல் வசதி, சாப்பாடு இதெல்லாம் நல்லா கரெக்டாக பண்ணி தராங்க.
என் பேர் கருப்புசாமி. நான் தூத்துக்குடியிலேருந்து தான் வரேன். நான் விஓசி காலேஜில் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கேன். 2021இல் முடித்தேன். 3 வருஷம் எங்கள் வீட்டில் யாருமே படிக்கலை, நான் தான் படிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன். எப்படியாட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு 3 வருஷம் படித்தேன், கிடைக்கல. இங்கே வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சி மெசேஜ், அதை பார்த்து இங்கே வந்தேன். இங்கே ட்ரைனிங் நல்லா சொல்லிக் கொடுக்காங்க. ஆர்என்ஏசி எடுத்திருக்கேன், நல்லா சொல்லிக் கொடுக்காங்க, படிச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா போயிட்டிருக்கு.
ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இந்த முகாம் நடக்கும்போது நீங்க போகலைன்னா அதுக்கடுத்து நீங்க என்ன மாதிரியான வேலை வாய்ப்பை தேடி இருப்பீங்க?
நான் ஊரில் கிடைக்கிற வேலைக்கு எதுக்காட்டு போயிட்டு இருந்திருப்பேன்.
அப்படி இருக்கிறதுக்கும் இப்போ இந்த மாதிரி சென்னை மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு திறன் பயிற்சி கிடைக்கிறதுக்கும் என்ன வேறுபாடை பார்க்குறீங்க?
இது கொஞ்சம் நீட்டாக இருக்குல்ல, கொஞ்சம் நல்லா இருக்குது. ஊரில் போனோன்னா ஊரில் இவன் என்னடா டிகிரி படித்து இது படித்து வேலை பார்த்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கன்னா கொஞ்சம் வெளியே படிச்சுட்டு கொஞ்சம் நல்ல வேலைக்கு போனால், சரி இவன் வெளியே போனான் கொஞ்சம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் இங்கே வந்தேன்.
அடிப்படையில் வந்து சென்னை மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னா கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் எல்லாருமே தென் மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கீங்க. அப்போது எல்லார்ட்டையும் பேசுறதுக்கு, பழகுறதுக்கு, அப்புறம் இங்கிலீஷில் பேசுறதுக்கு, இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியன்ற போது அதெல்லாம் எப்படி கற்றுக்குறீங்க?
இங்கே நிறைய பசங்க இருக்காங்கல்ல, அவங்க பேச பேச கொஞ்சம் கொஞ்சம் நமக்கும் அப்படியே பேச்சு வந்துடும். அதான்
அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு ஆசை?
சேலை வாங்கி கொடுக்கணும், எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான் இருக்குது. வேலைக்கு போயிட்டால் எல்லாம் செஞ்சிடலாம்.
எல்லாம் செஞ்சிருவேன். எவ்வளோ நம்பிக்கை வந்திருக்கு இப்போ?
ஃபுல் நம்பிக்கை வந்துட்டு அதான் இங்கே வந்துட்டோமே ட்ரைனிங்கு, வேலை கிடச்சிரும்னு ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ரொம்ப நன்றி சொல்லு, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் பூபதி. நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் படித்தது 10th தான். ஐடி படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் உள்ளூரில் சின்ன இருந்தேன். அது வந்து எனக்கு செட் ஆகலை. முருங்கைப்பாடிலேருந்து எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, இங்கே வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. இங்கே வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கைக்கு வரப்போகுது அப்படின்றத நினைக்கும் போது எப்படி இருக்கு? இந்த வேலைக்காக எவ்வளவு நாள் காத்திருப்பீங்க?
இந்த வேலை கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான். இந்த வேலை இங்கே வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. எனக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு. என் பொண்டாட்டி வந்து நான் வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. இங்கே வந்த பிறகு அவள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கு. நானும் ஹாப்பியாக அவளும் ஹாப்பி.
உங்க வீட்டுக்கு இந்த சம்பளம் வாங்கி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவளுக்கு நல்லா எதுவும் செய்யணும்னு நல்லா ஆசை, எல்லாம் செய்யணும்னு ஒரு ஆசை.
என் பேர் சிவகுமார். நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் ஒரு கிராமத்துலேருந்து தான், பக்கத்தில் ஒரு தீத்தாம்பட்டின்னு ஒரு கிராமம். நான் படித்ததெல்லாம் பிஎஸ்சி மேக்ஸு. படித்தது எல்லாமே அங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான். +2 வரை கவர்மெண்ட் ஸ்கூலு. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் பிஓசி காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸு காலேஜ் படித்தேன். காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னா, ஜாப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணி பார்த்தேன். அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பட் என்ன இருந்தாலும் சம்பளம் அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் இதாகலை. அப்படிங்கும்போது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாமான்னு பார்த்தேன். எக்ஸாமுக்கும் பண்ணேன், பட்டு கிடைக்கல. அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் தான் அந்த ஜாப் ஃபேரு தூத்துக்குடியில் திறன் மேம்பாட்டு கழகத்துலேருந்து வேலைவாய்ப்பு வருதுன்னு சொன்னாங்க. நானும் ஜாப் ஃபேர் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் அங்கே போய் பார்ப்போம், இதுக்கும் மற்றதுக்கும் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, ஏன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் வேறு வருது. சரி, அதனால் போய் அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு போய் அட்டன் பண்ணேன். பட் அங்கே ரொம்ப கம்பெனிஸ் வந்திருந்தது. அதில் டிஐ முருகப்பா இருந்தது. டிஐ முருகப்பாவில் சென்னையில் இப்படி ஃப்ரீயாக எல்லாமே ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட எல்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்கோம், ப்ளஸ் எல்லாமே டீச் பண்ணுறோம் அப்படின்னாங்க. சரி சென்னை போகலான்னு, சரி 2 மந்த் தான் சொன்னாங்க. அப்போ வீட்டில் டிஸ்கஸ் பண்ணி அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி சரி போய் பார்ப்போம், அப்படி என்ன இருக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இந்த இப்படி ஸ்கில் அந்த டெக்னிக்கல் லெவலில் வெளியில் படிக்கணும்னா முடியாது. ஏன்னா நாங்களாம் ஏழ்மையான குடும்பம் தான். அப்படிங்கும்போது வெளியில் படிக்கணும்னா எப்படியும் 20,000 R&AC அப்படின்னு அந்த கோர்ஸ் எடுத்தேன்னா 20,000 மேலேயே தான் வரும். நான் அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டிருக்கேன். அப்படிங்கும்போது இது ஃப்ரீயாக கிடைக்கி, சரி இந்த வாய்ப்பு எப்படி இருக்கும், இதை போய் பார்ப்போம், ஃபஸ்ட்டு என்ன நடக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்தேன். ப்ராக்டிக்கலாக எப்படி மேனுவல் பண்ணணும், எப்படி டீச் பண்ணணும், எப்படி ஸ்கில் எப்படி வளர்த்துக்கிடணும், இதெல்லாம் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. பட்டு ஏசி நான் R&AC எடுத்திருக்கனால இங்கே மேனுவலாக எப்படி இது பண்ணிக்கலாம், பட்டு ப்ராக்டிக்கலாக எப்படி இது பண்ணிக்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது போக ஓஜிடின்னு சொல்லி வெளியில் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் அங்கே எப்படி மேனுவலாக எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அது மூலம் அங்கே போய் பார்க்கலாம், அங்கே போய் ட்ரைனிங் அப்படிலாம் கொடுத்தாங்க. அதை போய் நம்மளாக ஹேண்டில் பண்ணுறோம். ஒவ்வொருத்தவங்க தனிப்பட்ட ஒவ்வொருத்தவங்கள தான் ஹேண்டில் பண்ண விட்றாங்க. அப்போ அது மூலம் என்ன கற்றுக்கலான்னு ஒரு ஐடியாவில் அதை கற்றுக்கிட்டோம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஸோ அந்த மாதிரியான நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இங்கே வந்து இந்த ஒரு மாசத்துலேயே கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு மாசம் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கு, இப்போ கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் படித்ததெல்லாம் ஆர்ட்ஸு, நான் பிஎஸ்சி மேக்ஸ் தான். பட் அதை பற்றி டெக்னிக்கலாக எனக்கு மற்ற எந்த இதுவும் தெரியாது. இங்கே வரப்போ இவ்வளோ இது தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
நம்பிக்கையா இருக்கா இப்போ நல்ல வேலைக்கு நம்ம போயிடுவோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா R&AC ஃப்யூச்சரில் ஒரு நல்ல இப்போ இங்கே campus interview, but self employ கூட போய்க்கலாம், நம்மளே ஒரு ஏசி ஷாப்பு கூட வச்சு நடத்திக்கலான்னு அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஸோ உங்க மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை வந்து ஜாஸ்தி ஆயிருக்கு.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம்.
ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்படி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ இந்த தென் மாவட்டங்கள்ல நிறைய பேர் வந்து படிப்பாங்க, ஆனா ஊர்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லயே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் நீங்க சொல்ல நினைக்கிறது என்ன?
அதான் அது என்னென்னா, அப்படி அந்த உள்ளூர்லேயே இருந்து பழக்கப்படுத்தி அந்த ஊரை விட்டு எங்கேயும் போகாமல் வைக்காமல் ஒரு சில பேர் பேச்சால் கேட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலம் அங்கேயே இருந்து அங்கேயே பார்க்கலாம், பக்கத்துலேயே இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலியோட அப்படியே ஸ்டே பண்ணிக்கலாம், அந்த எண்ணத்துலேயே தான் இருந்திருப்பாங்க. பட்டு சிட்டி சைடெலாம் போய் பார்த்தா அங்கே நம்ம தனியாக இருக்கணும், அங்கே எப்படி இருக்க வைக்க அதெல்லாம் யோசிச்சுட்டு தான், அதனால தான் இப்படி சிட்டி சைடு வர மாட்டாங்க. பட் இங்கேயும் வந்து பார்த்தா இங்கே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சிட்டி சைடில் எப்படி என்ன மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ராஜேஷ் கண்ணன். நான் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டிலேருந்து வரேன். நான் பிஇ முடிச்சிருக்கேன். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்புறம் பிஇ வந்து கோயம்புத்தூரில் படித்தேன், ஆர்விஎஸ் காலேஜில். படித்து முடித்து ஒரு 2 வருஷம் இருக்கும். ஹோட்டல் ஃபீல்டில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேறு ஜாப் எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஜாப் ஃபேர் போடுறேன்னு சொன்னாங்க. ஒரு சார் சொன்னாங்க, பிஇ முடிச்சிருக்கீங்களா, அப்போ முருகப்பாவுக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. நானும் உள்ள வந்து கேட்டு பார்த்தேன். அவங்க வந்து உங்களுக்கு 3 months training தருவோம்ப்பா ஃபஸ்ட்டு, அந்த ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு சேலரி இருக்காது, பட் உங்களுக்கு ஃபுட்டு அக்கமடேஷன்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம், யூனிஃபார்ம் ட்ரெஸ் எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு வந்தாச்சு. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லாயிருக்கு.
இப்போ அடுத்து வேலைக்கு போக போறீங்க. உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியா இந்த ஒரு விஷயம், இந்த வாய்ப்புன்றது எவ்வளோ பெருசு?
உண்மைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேடம். நான் 2 வருஷம் வேலை இல்லாமல் தான் இருந்தேன். ஹோட்டல் ஃபீல்டில் ஒரு படித்த படிப்புக்கு தக்கன வேலை இல்லாமல் நம்ம ஹோட்டல் ஃபீல்ட்லேயே இருக்கமேனு கொஞ்சம் வருத்தப்பட்டு தான் இருந்தேன். வீட்டிலலாம் சொன்னாங்க, நீ இன்ஜினியரிங் முடிச்சிருக்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீ ஏன் ஹோட்டலில் இருக்க, வேறு தனியாக வேறு எதுவும் வேலைக்கு போக வேண்டியதானே, ஒரு கம்பெனிக்கு போக வேண்டியதானே அப்படின்னாங்க. சரி ஓகே, அவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்து தான் வந்தேன். இப்போ 2 மந்த்ஸில் எனக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது. அவங்களே ஜாப்பு உண்டு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேடம்.
முதல் மாச சம்பளம் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
முதல் மாதம் சம்பளம் வாங்கி அப்பா அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு எதாவது வாங்கி கொடுக்கணும்.
என் பேர் கண்ணன். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் இடைசோவல் கிராமம். அங்கே 1லேருந்து 8 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அடுத்து அங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு வில்லிசேரின்னு ஒரு கிராமம். அங்கே வந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அடுத்தது திருநெல்வேலியில் பிஎஸ்என் காலேஜில் டிப்ளமோ ட்ரிபிள் இ 2 வருஷம் படித்தேன். 3 வருஷம் கோர்ஸு. எனக்கு பிடிக்கலை அந்த காலேஜு. நான் டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன். சின்ன சின்ன வேலையை உள்ளூரில் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அந்த தாம்பரம் பக்கத்தில் ஒரு கம்பெனிக்கு கார் கம்பெனிக்கு அங்கே போனேன். அங்கே எனக்கு போனதில் கொஞ்சம் பிடிக்கலை. சேலரி, அங்கே இடம், இந்த ரூம் வசதி அவ்வளோவா எனக்கு செட் ஆகலை. இப்போ வந்துட்டேன். பிறகு ஒரு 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 வருஷம் வேலை இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த எங்கள் பெரியப்பா மூலமாக இந்த முருகப்பா கம்பெனி பற்றி சொன்னாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அது எங்கள் பெரியப்பா தான். அனுப்பியிருக்கும்போது சரி இந்த வாய்ப்பை வந்து விடக்கூடாது, இதுக்கு மேலே வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த இதை 2 மாதம் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வேலைக்கு அடுத்து போகணும், குடும்பத்தை பார்க்கணும், அப்பா ரொம்ப கஷ்டப்படுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வேலையில் சேர்ந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இருந்தேன்.
நீங்களும் அதே மாதிரி விடாம ஒரு வேலையை சீக்கிரம் வாங்கிடுங்க. வாங்கிட்டு தொடர்ந்து உங்களோட வேலையை நீங்க பாருங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நீங்க எல்லாருமே படிச்சிருக்கீங்க, அரசு பள்ளி. உங்களுடைய லைஃப்ல அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம்?
கிராமத்து பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலு தான். அதை பற்றி ப்ரைவேட் ஸ்கூலு அப்படிங்கும்போது கோவில்பட்டி அந்த டிஸ்ட்ரிக், கோவில்பட்டி நியரில் தான் போகணும். அது 1 ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும். அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலு தான் இருந்தது நியரில். அது ஏன்னா நாங்கள் ப்ரைவேட் அளவுக்கு படிக்கிற அளவுக்கு எந்த அளவு வசதி இல்லை. அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாகணும். போய் படித்தோம். +2 நான் 10th வரை நல்லா தான் படித்தேன், நல்லா மார்க் எடுத்தேன். அதுவும் போக +2லேயும் நல்ல ஃபஸ்ட்டு குரூப் தான் எடுத்தேன். அங்கே இருக்கிற ஸ்டாஃபு, டீச்சர்ஸ் எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அவங்களும் எப்படி என்ன மாதிரி படிக்கணும், எப்படி படிக்கணும், ஃப்யூச்சரில் என்ன மாதிரி போகணும் வரை ஃபஸ்ட்டு குரூப் எடுத்திருக்கனால இந்த மாதிரி போகலாம், ஃபஸ்ட்டு குரூப்னால் இன்ஜினியரிங் போகலாம், டாக்டர் ஆகலாம், வேறு உனக்கு வேறு ஃபஸ்ட்டு குரூப் சம்மந்தமாக என்ன மாதிரி ஜாப்லாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாலாம் சொன்னாங்க மேம்.
ஸோ அப்போ உங்களுக்கு சாப்பாடு அப்படின்றது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலினுடைய சத்துணவு சாப்பாடுல தான் வளர்ந்துருப்பீங்க.
ஆமாம், ஏன்னா அந்தளவுக்கு அதுதான் சாப்பிடுவோம். வீட்டிலலாம் வீட்டில் ரெடி பண்ண என்னென்னா அம்மா அவங்க வேலை காட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அப்பா அவங்களும் வேலைக்கு காலையில் எல்லாம் அவசரத்துலனால மதியம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொண்டு வர முடியாது. நான் கவர்மெண்ட் படித்த ஃபஸ்ட் டைம் போகும்போது அப்படி தான் சாப்பிட கொஞ்சம் தயங்கினேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்படியே கற்றுக்கிட்டேன்.
1லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு ஸ்கூலு. அடுத்து 6லேருந்து 12 வரைக்கும் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி. அந்த பள்ளியில் தான் நான் வந்து 6லேருந்து 12 வரைக்கும் படித்தேன். 10ஆம் வகுப்பில் ஒரு பாடம் ஃபெயில் ஆகிட்டேன். மேக்ஸு மேத்தமெட்டிக்ஸ் வந்து நான் கொஞ்சம் சுமார் தான், அது அவ்வளோவா வராது. அது பிறகு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டேன். 65 மார்க் எடுத்தேன் மேக்ஸில். அடுத்து 11th 12th வந்து அக்ரி குரூப் எடுத்தேன். அக்ரி குரூப்பில் வந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கணுங்கிறது ஆசை. ஆனால் மார்க் வந்து அவ்வளோவா இல்லை, ப்ராக்டிக்கலில் இன்னும் 2 மார்க் போயிட்டு, அதனால் அந்த ஆசை வந்து எனக்கு விட்டுருச்சு. அது பிறகு ஸ்கூல் படிக்கையில் வந்து நான் பெரும்பாலும் படிப்பில் சுமார் தான். கிளாஸ் ரூமில் இருக்க விட கிரவுண்டில் தான் அதிகமாக இருப்பேன். ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. ரெண்டில் எது விளாண்டாலும் எப்போவுமே நான் வந்து கிரவுண்டில் தான் இருப்பேன். சாப்பாடு மற்றபடி மதிய உணவு திட்டங்களில் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. டெய்லி ஏதாவது ஒரு கூட்டு, பயறு, முட்டை. நாங்கள் படிக்கும்போது வந்து வாரத்தில் 2 டேஸ் தான் முட்டை போடுவாங்க. இப்போ வந்து டெய்லி முட்டை போடுறாங்க.
தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு பயிற்சி கழகம் மூலமா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அப்படின்றது வழங்கப்பட்டு இருக்கு. இந்த இளைஞர்களுக்கு விரைவில் பணி வாய்ப்பு அப்படின்றது வழங்கப்பட இருக்கு. இவ்வளவு நேரம் பல்வேறு விஷயங்களை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.